வீடணன் ராமனிடம் அடைக்கலம் ஆனது சரியா? சரிதான். வீடணன் அறத்தின் வழியில் வாழ்ந்தவன், அறம் மட்டுமே அறிந்து வாழ்ந்தவன். ஆதலால் அதர்ம வழியில் அவ்வாறு அவனால் இருக்க முடியாது. அண்ணனிடம் கூறுகின்றான், அண்ணா, அது அதர்ம செயல், ஆதலால் சீதையை விட்டு விடுங்கள் என்று கேட்கின்றான். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. அப்போ அறமற்ற அந்த இடத்தில் அவனால் இருக்க முடியாது. ஆதலால் அறத்தை நாடுகின்றான். அறம் வழியில் இருப்பவன் ராமன். ஆதலால் அந்த ராமனிடம் அடைக்கலமாக விரும்புகின்றான். அடைக்கலமாகிவிட்டான். அறம் வெற்றி பெறுவதற்கு அவனால் இயன்ற உதவியை அவன் செய்ய வேண்டும். ஆதலால் அதையும் செய்கின்றான். கும்பகர்ணன் இம்மை வாழ்க்கையை சிந்திக்கின்றான், வீடணன் மறுமையை சிந்திக்கின்றான். ஆதலால் இப்பொழுது வாழுகின்ற அந்த வாழ்க்கையை விட உயர்ந்தது மறுமையிலும் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்பது. ஆதலால் அறம் தழுவி வாழவே ராமனிடம் சென்றான். அவனுடைய சொத்துக்காக, அவனுடைய அந்த நாட்டுக்காக அவன் செல்லவில்லை. தர்ம வழியில் வாழ்பவனுக்கு அதர்ம வழியில் நிற்கவே அவனால் முடியாது. அவ்வாறு நின்றால் நெருப்பின் மேல் நிற்பது போல் தோன்றும். ஆதலால் அவன் அறத்தின் வழியில் வாழ்ந்தவன். அறத்தை நாடிச் சென்றான். அங்கும் அறம் நிலைக்க, அதர்மம் அழிய தன்னால் இயன்ற உதவியை செய்தான். ஆதலால் நாம் தெளிந்து நோக்கினால் அவன் அடைக்கலமாகி அவன் செய்த ஒவ்வொரு செயலும் தர்மத்திற்காக, அறத்திற்காக செய்தவை. ஆதலால் ஏற்றுக்கொள்ளலாம்.